ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நம்ம சேனலில் ஒரு ரெசிபி, என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு அடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேசிக் வந்து தேவையான பொருட்கள்லாம் நான் சொல்கிறேன். இனிப்பு அடையும் கார அடையும் செஞ்சு காமிக்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கோம். மரவள்ளி கிழங்கு அடை செய்கிறதுனா நீங்கள் மெல்லிசாவே வச்சுக்கலாம், வேக வைக்கிறதுனா தான் குண்டாக எடுக்கணும். அதனால் இந்த அளவு கிழங்குக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் நாலு பீஸ் இருக்குது. இதில் இந்த இந்த அளவு கிழங்குக்கு வந்து நம்ம எவ்வளோ பொருள் போட போகிறோம் அப்படிங்கிறது தான். முதல்ல கார அடைக்கு பார்த்துட்டு வந்துடுவோம். கார அடைக்கு வந்து இது வந்து ஆளாக்கில் பா இது பெரிய அழகு அரைப்படின்னு சொல்லுவோம் நாங்கள், நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில. இதில் ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து துவரம் பருப்பு, கடலை பருப்பு. இப்போ இது ரெண்டையுமே நம்ம ஊற வச்சுக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இதை போட தாளிக்கிறதுக்கு வந்து, அதாவது இந்த அரிசியோடு அரைக்கிறதுக்கு வந்து நம்ம மிளகா சோம்பு எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் போடும்போது நான் காமிக்கிறேன். சோம்பு எடுத்துக்க போகிறோம். வெங்காயம், புதிய இது கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துக்கிறோம். பெருங்காயம் எடுத்துக்கிறோம் தாளிக்கிறதுக்கு. இதுதான். இப்போ எண்ணெய் எடுத்துக்கிறோம் தாளிக்கிறதுக்கு. இது வதக்கும் போது நம்ம என்ன பண்ணுறோம், கடுகும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஊற வச்சா கூட அந்த டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து கார அடைக்கு. இப்போ இந்த அரிசியை நம்ம ஊற வச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா ஒரு ஒரு மணி நேரமாவது ஊறணும். நான் வந்து ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் பார்த்தீங்கன்னா தெரியும், கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டும் சேர்த்து போட்டு ஊற வச்சுருக்கேன். இது அரைக்கும் போது என்னென்ன போட்டு அரைக்கிறோன்றதை காமிக்கிறேன். அரிசியும் இந்த அளவு அரிசியை தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இனிப்பு அடைக்கு கே தேங்காய் இதை வந்து என்ன பண்ணுறோம், அரிசியோட அரைக்கணும் நம்ம. அப்போ வந்து அரைக்கும் போது நம்ம இனிப்பு அடைக்கு எப்படி பிரிக்கிறோம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இதை தோல் சீவிட்டு நல்லா துருவி வச்சுக்கணும். இது ப்ராசஸ் இதுக்கு. அடுத்தது வந்து இனிப்பு அடைக்கு வந்து வெல்லம், தேவையான அளவு வெல்லம் எடுத்து உருண்டை வெல்லம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இவ்வளவும் போட போகிறது இல்லை, நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த தோசைக்கு தகுந்த மாதிரி வெல்லம், தேங்காய், ஏலக்காய், கொஞ்சம் சால்ட்டு. இதுதான் இந்த வெள்ளை அடைக்கு எடுக்கிறது. இதை துருவிட்டு இப்போ அரைக்கும் போது நான் என்னென்னு காமிக்கிறேன். இப்போ அந்த அரிசி நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோமா, கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து முதல்ல இனிப்பு அடைக்கு பிரிக்கணுங்கிறதுனால முதல்ல என்ன பண்ணுறோம், இந்த கிழங்கு வந்து துருவி வச்சுருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி துருவிக்கோங்க. தோலை சீவிட்டு நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம இந்த அளவு அரிசி சேர்த்தா போதும் இந்த கிழங்குக்கு. அதனால இப்போ இந்த இந்த அரிசியை நம்ம இதில் சேர்க்குறோம். ஏன்னா கார அடைக்கும் தனியாக பிரிக்கிறோம் அப்படிங்கும்போது முதல்ல அரிசியும் கிழங்கும் அரைச்சி பிரிச்சுக்கணும். காரத்துக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், துவரம்பருப்பு கடலைப்பருப்பு காஞ்ச மிளகாலாம் சேர்க்குறோம். அதனால் தண்ணி முதல்ல ரொம்ப விடாமல் அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் வெள்ளைப்பாகு இனிப்பு அடைக்கு வெள்ளைப்பாகு எடுக்கணும். அதில் இதில் வந்து கடலைப்பருப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ வெறும் அரிசி தான் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை பாருங்க, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டேன்னா இப்போ அந்த சுற்றி இருக்கிற அரிசியெல்லாம் வலிச்சு விட்டுட்டு இப்போ இதில் வந்து கிழங்கு போடணும். கிழங்கு நல்லா துருவி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக மசிஞ்சிரும்.
இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பசங்களுக்கு வந்து கிழங்கு அவிச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஒரே மாதிரி அவிச்சு கொடுக்காம புட்டு மாதிரி பண்ணி கொடுப்பா கொடுக்கலாம். இந்த மாதிரி அடை செஞ்சு கொடுக்கலாம். பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க, கிழங்கு அரிசி அரைச்சிருக்கோமா. இப்போதான் வந்து நம்ம பிரிச்சுக்கணும். கிழங்கடை எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. இதில் ஏன்னா வெல்லம் நம்ம சேர்க்கணும். இதில் துவரம்பருப்புலாம் போடுறதுனால அரிசி இவ்வளோ எடுத்துக்கோங்க. இதில் தான் இப்போ கல்லுப்பு நீங்கள் சேர்த்துக்கணும். ஏன்னா அதில் வந்து சால்ட்டு தான் போட போகிறோம். இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சம் தான் போட போகிறோம். இதில் உப்பு போட்டுட்டிங்கன்னா உப்பு கரிச்சிடும். அதனால் இந்த அடைக்கு தேவையான உப்பை மட்டும் இதில் போட்டுக்கிறோம். இப்போ இதில் காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகா, சோம்பு. இப்போ இது தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிங்க. பருப்பு ஊற வச்சு அலசி வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியை ஊற்றிங்க. இதுக்கு தண்ணி ஊற்றலாம், ஏன்னா மசியணும்ல இது, அதனால இதுக்கு தண்ணி ஊற்றலாம். இப்போ கிழங்கு, அரிசி, சோம்பு, பச்சை காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ பருப்பு போட்டுட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதனால பருப்பை போட்டுட்டு கொர கொரன்னு அரைக்கணும். பருப்பு வந்து நீங்கள் குறைச்சிக்கனாலும் குறைச்சிக்கோங்க, ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணியெலாம் வேஸ்ட் பண்ணுறாதீங்க, இதுலேயே ஊற்றிக்கலாம் நம்ம கரைக்கும் போது. அடுத்தது வந்து இதில் நீங்கள் கீரை கூட சேர்த்துக்கலாம். பசங்களுக்கு கொடுக்கறது கேரட்டு, கீரை அந்த மாதிரி சேர்த்து கூட நீங்கள் சேர்த்து. நான் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. நைஸாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். பருப்பு அங்கங்கே தெரியும் உங்களுக்கு, மென்று சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை ஊற்றி, இனிமேல் மிக்சிக்கு வேலை இல்லை. கிரைண்டரில் வேணாலும் நிறைய அரைக்கிறதுனா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சியில் செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு நம்ம உப்பெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ வந்து தாளித்து இதில் கொட்ட போகிறோம். இருங்க வர தாளிக்கிறது. இப்போ வந்து நம்ம கடாயை வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் வதக்கிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும் வெங்காயம், அதுக்காக போடுறது தான். இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். கேரட்டோ, முருங்கைக்கீரை. கீரை வந்து அப்போல்லாம் முருங்கைக்கீரை மட்டும்தான் சேர்ப்பாங்க. இப்போ நம்ம எந்த கீரை கொடுக்கணும்னு நினைக்கிறோன்னா பசங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம், வதக்கிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சோடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பெருங்காயத்தூள்.
நான் புரட்டாசி மாதம்னால பூண்டு சேர்க்கலை, பூண்டு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம், ஏன்னா இப்படி போட்டோன்னு வச்சிங்களேன் தோசையில் முழுசு முழுசிட்டு வரும். வதக்கிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்கு தான் இது மாதிரி தான் அப்போ வந்து பேசிக் இப்படி தான் செய்வாங்க பாட்டி காலத்துலலாம். எங்கள் சின்ன வயசுலலாம் நாங்கள் இப்படி தான் சாப்பிட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் நம்ம மாற்றிக்கலாம். என்ன மாற்றிக்கலாம்னா கேரட் துருவி போட்டுக்கலாம், முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், பீன்ஸ் எல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், கீரை வகைகள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பேசிக் இதை செஞ்சுட்டு உங்களுக்கு வந்து இது பண்ணலாம். இதுக்கு வந்து கிழங்கு அரிசி ஊற வச்சுட்டு கிழங்கு துருவி வச்சிட்டிங்கன்னா இது ஈஸியான வேலையாயிடும். வெங்காயம் பச்சையாகவும் போடலாம், நான் வதக்கி தான் போடுவேன் கொஞ்சம், அதுக்காக உங்களுக்கு வதக்கி காமிக்கிறேன். நீங்கள் பச்சையாகவே எல்லாமே மாவோட சேர்த்துக்கலாம். இதை மாவோட இப்போ வதக்கணும்ல, அந்த மாவோட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் வந்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுக்கிறோம். நீங்கள் தண்ணியாக ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் அடைங்கிறதுனால கெட்டியாக தான் வச்சுப்பேன். இந்த பாருங்க, இப்படி தான் வச்சுப்பேன். இப்படி எடுத்து அடைங்கிறதுனால கெட்டியாக வச்சுப்பேன். இது வந்து கார அடைக்கு ரெடி ஆயிடுச்சு பேஸு. இது தோ தோ அடை ஊற்றி காமிக்க வேண்டியதான். இப்போ இனிப்பு அடைக்கு வந்து நம்ம வெல்லம் சே வெள்ளைப்பாகு எடுத்துக்கணும். வெள்ளைப்பாகு ஏற்கனவே நான் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தேன். இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டுங்க, ஏன்னா திக்கா ஊற்றணும். நம்ம மாவுல தண்ணியாக ஊற்ற முடியாததுனால திக்கா எடுத்துக்கிறேன் நான். இப்போ இனிப்பு அடைக்கு கார அடைக்கு நம்ம கலக்கி வச்சுட்டோம். இனிப்பு அடைக்கு இப்போ மாவுல வந்து கொஞ்சம் ஆறுனோன்னே ஊற்றுங்க. ஊற்றுற பதத்துக்கு, தோசை பதத்துக்கு, அதாவது இந்த கெட்டியாக இருக்குல்ல, இன்னும் கெட்டியாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். குடக்கல்ல அரைச்சிங்கன்னா இன்னும் கெட்டியாக இருக்கும். இப்போ இந்த இனிப்பு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இதை கலந்து பார்த்துட்டு இனிப்பு போதுமான்னு பார்த்துக்கிட்டு திருப்பி ஊற்றிக்கோங்க. இது போதுமான அளவு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறோம். இதுக்கு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கிறோம். இதில் வந்து காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு எது வேணாலும் போட்டு தோசை ஊற்றலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு கிழங்கும் உள்ளே போன மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சத்து முள் சத்தாக நம்ம ஒரு தோசை கொடுத்த மாதிரி இருக்கும். இது இனிப்பு தோசைக்கு பாருங்க, தோசை ஊற்றுற பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கெட்டியாக அரைச்சிட்டு இனிப்பு பார்த்துக்கிட்டு இன்னும் வேணும்னா கூட நீங்கள் வெள்ளைப்பாகு இன்னும் கெட்டியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் என்கிட்ட இருந்ததுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது.
அது உருண்டை வெல்லம் அப்படிதான் இருக்கும் கொஞ்சம். ஆ போதும். இனிப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பாருங்க, தோசை ப மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் உங்களுக்கு அடை எப்படி ஊற்றி காமிக்கிறதுன்னு காமிக்கிறேன். இது கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுருக்கேன் அடைன்றதுனால. இதெல்லாம் அந்த காலத்து கல். இப்போ வந்து கையிலெல்லாம் தட்ட வேண்டாம், இப்படியே பண்ணுங்க. இது மாவு நைஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா தோசையாக ஊற்றிக்கலாம். இது ஒரு தோசை, அது ஒரு தோசை சாப்பிட்டாலே காலை டிஃபன் வேலை முடிஞ்சது. ஈவினிங் ஏன் செய்ய மாட்டாங்கன்னா, ஈவினிங் வந்து நம்ம கீரையெல்லாம் சேர்த்தோம்னா ஈவினிங் கொடுக்க முடியாதுங்கிறதுனால தான் காலையிலே வந்து இதை பண்ணுறது. மார்னிங் டிஃபனுக்கே இது பண்ணுவாங்க. இப்போ இது கொஞ்சம் வெந்தோடனே எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் எண்ணெய் ஊற்றுங்க. கார அடை ஊற்றிட்டோம். இப்போ இனிப்படை. இதுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு கல் போட்டுக்கிட்டிங்கன்னா பக்கத்து பக்கத்தில் ஊற்றிடலாம். நான் ஒரே இங்கே கேமரா இங்கே வச்சிருக்கிறதுனால ஒரே கல்லே ஊற்றி காமிக்கிறேன். தீயை வந்து நிதானமாக வச்சுக்கோங்க, ரொம்ப கருவிடும் டக்குன்னு. தீ இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா தான் இப்படி வரும், இல்லைன்னா கருவிடும். வெல்லம் வந்து சுருங்கும் சீக்கிரத்தில், செவந்து போகும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மரவள்ளி கிழங்கு கார அடை எடுத்துட்டோம், இனிப்படை செஞ்சுட்டோம். இப்போ ரெண்டுமே பார்த்துக்கோங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு பார்த்துட்டு ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.